வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பச்சை கற்பூரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தினா நம்மளுக்கு வந்து இறை சக்தியை வீடு முழுசும் நிரப்பி வைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பாருங்கள், ஒரு சில பொருட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே இறை ஆற்றல், இறை சக்தியை வந்து உறிஞ்சி முழுசும் வந்து நம்மளுக்கு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அதில் பிரதான பங்கு எதுக்கு இருக்குது அப்படின்னா பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. வசம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லவங்கம், இந்த மாதிரி பிரியாணி இலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இருக்க தான் செய்யுது. அதுக்கும் மேலே இந்த லகு தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது சோழி, குன்றின் மணி, ஓகேங்களா. இந்த மாதிரி குட்டி குட்டி இந்த டைமண்ட் கல்கண்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அபரிவிதமான சக்தி இருக்குது, ஓகேங்களா. இருந்தாலும் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துக்கலாம். பொதுவாக வந்து பாருங்கள், பச்சை கற்பூரம் நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா அந்த வழிபாடு பண்ணக்கூடிய ஆற்றலை அதிகப்படுத்தும். ஒரு சில விஷயங்கள் நம்ம பூஜை ரூமில் கண்ணாடி அப்படின்னு வைக்கணும் இல்லைங்களா. ஏன் அப்படின்னா நம்ம வழிபாடு பண்ணும்போது கண்ணாடி அதை வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணும், அந்த பவரை வீடு முழுசும் பரப்போம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஸ்ரீ சக்கரத்துக்கும் அந்த தன்மை உண்டு. ஆக இந்த பச்சை கற்பூரத்துக்கும் அதே மாதிரி தன்மை உண்டு. இறையாற்றலை அதிகப்படுத்தும், மனசை அமைதிப்படுத்தும். அதுக்கும் மேலே அதனோட அரோமா, அதனோட வாசனை மனசை அமைதிப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதுக்கும் மேலே அதுக்கு வந்து ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி வைரல் எஃபெக்ட்லாம் இருக்குது. சரி, அப்படிலாம் சொன்னால் அது மருத்துவ இது மாதிரி ஆகிடும் இல்லைங்களா. சரி, அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பச்சை கற்பூரத்தை எப்படி எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, பச்சை கற்பூரம் குட்டி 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 குட்டியாக இருக்கும். அதை நீங்கள் வந்து பாருங்கள், குட்டி குட்டி டப்பாலையும் இருக்கும். நம்ம வந்து லூஸில் நம்மளுக்கு வந்து 100 கிராம், 1/4 கிலோ அப்படி வந்து வெயிட் போட்டு தருவாங்க. அந்த மாதிரி 100 கிராம், 1/4 கிலோ அந்த மாதிரி வெயிட் போட்டு வாங்கிக்கோங்க. வாங்கி வீட்டில் ஒரு டப்பாவில் போட்டு நல்லா தெளிவாக மூடி வச்சுடுங்க, சரிங்களா. கவர் போட்டு அதுக்கு மேலே டப்பா போட்டு மூடி வைங்க, இல்லை காற்றுலேயே வந்து கரையும். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எந்தெந்த விதத்தில் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு லக்ஷ்மிகரம் அப்படின்றது சொல்கிறேன். காலையில் நீங்கள் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக வந்து விளக்கேற்றுறீங்க. விளக்கேற்றும் போது அந்த விளக்கு எண்ணெயில் இவ்வளோ பச்சை கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி, கையிலேயே தூள் பண்ண போயிடும், சாஃப்டாக இருக்கும். தூள் பண்ணி போட்டுட்டு விளக்கேற்றுங்க. இது மொதல் விஷயம், சரிங்களா. விளக்கேற்றிட்டு நம்ம பொதுவாக வந்து பாருங்கள், விளக்கேற்றிட்டு வெறும்னே விளக்கேற்றிட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டேன் சாமி கும்பிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம பிரதானமாக செய்ய வேண்டிய 5 விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. 1, வாசலுக்கு தண்ணி தெளித்து கோலம் போடணும். 2, காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரமும் விளக்கேற்றணும். 3, நம்ம கும்பிடுற சுவாமிகளுக்கு ஏதாவது ஒரு பதிகம் அப்படின்னு பாராயணம் பண்ணணும். 4, கும்பிடுற சுவாமிகளுக்கு தண்ணி அப்படின்றது வைக்கணும். 5, நம்ம வீட்டில் வந்து பாருங்கள், எப்பயுமே இறையாற்றல் இருக்க மாதிரி நிவேதனம் அப்படின்றது ஒன்று வைக்கணும். எந்த சுவாமியாக இருந்தாலும் நம்ம வீட்டில் விருந்தாளிகளே வந்தாலே நிவேதனம் வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நிவேதனம் அப்படின்னு வைக்கணும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்யும்போது நம்ம குடும்பத்தில் வந்து பாருங்கள், செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் இருக்கும். அம்மா இந்த மாதிரி 10 மடங்கு செய்கிறோம்மா, ஆனால் எங்கள் குடும்பத்தில் இது இல்லை, நியாயம்தான். அப்போ காலகட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னா, குடும்ப தலைவனுக்கோ இல்லை குடும்ப தலைவிக்கோ இல்லை பிள்ளைங்களுக்கோ நேரமும் காலமும் சரியில்லாமல் இருக்கலாம். நேரமும் காலமும் சரியில்லை அப்படின்னும் போது இந்த மாதிரி எல்லாம் செஞ்சும் நம்மளுக்கு பெருசாக பலன் அப்படின்றது கிடைக்காது. ஆனால் நம்ம இறை வழிபாடு அப்படின்றது வீணாக போகிறது இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் சாமி கும்பிட்டுட்டே இருக்கோம்மா, கடவுள் என்ன கல்லா, நாங்கள் எவ்வளோ கும்பிட்டோம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. இந்த காலகட்டம் நல்லது நடக்கலை அப்படின்னாலும் வந்து பாருங்கள், அது பேங்க்கில் போட்ட டெபாசிட் மாதிரி வட்டியோடு திரும்பி வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்களுக்கு அஷ்டமத்து சனி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன இறை வழிபாடு இருந்தாலும் சனியினால் கெட்டுறது அப்படின்றது கெட்டுறதுக்கு வழி உண்டு. அப்போ அதை சனியினால் கெடாமல் 100% இருக்கிறதுக்கு வழி இருக்கா? இருக்குது. நான் வந்து பாருங்கள், இதை நிறைய கிளைண்ட்டுக்கிட்டே பார்த்துருக்கேன். அதாவது அஷ்டமத்து சனி அடிப்படலை, ஆக்சிடென்ட் ஆகலை, வேலையை விட்டு தூக்கப்படலை, அசிங்கப்படலை, அவமானப்படலை, உடலில் எந்த உபாதைகளும் வரல, கணவன் மனைவி பிரியல, கையில் இருக்க காசு கரையில், இது எதுவுமே நடக்கலை. எதனால் அப்படின்னா ஹனுமன் வழிபாடுனால. ஹனுமன் வழிபாடு பொதுவாக வந்து பாருங்கள், நான் ஒரு நாள் ஹனுமன் கோயிலுக்கு போனேன், ஹனுமனை கும்பிட்டு வந்தேன், எனக்கு அஷ்டமத்து சனியை ஒன்றுமே பண்ணக்கூடாது அப்படி கிடையாது. ஹனுமனோட மந்திரத்தை சதா சர்வ காலம் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 500 முறையாவது நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அஷ்டமத்து சனி கெடுக்க மாட்டார். அந்த மாதிரி பொதுவாக வந்து பாருங்க, இந்த பரிகாரம் வேற, ஆன்மீகம் வேற, புரியுதுங்களா? இது ஆன்மீகத்தையும் பரிகாரத்தையும் நிறைய பேர் குழப்பிக்கிறீங்க. ஆன்மீகம் பரிகாரம் அப்படின்றது நீங்கள் காசு கொடுங்க நாங்கள் செய்கிறோம். ஆன்மீகம் அப்படின்றது நீங்களே காசு கொடுத்தாலும் நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுப்போம், நீங்கள் தான் செய்யணும். உங்களோட கர்மாவை நீங்கள் தான் தொலைக்கணும், நாங்கள் தொலைக்க முடியாது இல்லைங்களா? இதுதான் ஆன்மீகம். ஆக ஆன்மீகத்தையும் பரிகாரத்தையுமே போட்டு நிறைய பேர் குழப்பிக்கிறீங்க. இதெல்லாம் வந்து பாருங்க ஆன்மீகம், இது பரிகாரத்தில் வராது. அப்போ என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை, காலையில் விளக்கேற்றுறீங்க, சாயங்காலம் விளக்கேற்றுறீங்க, பச்சை கற்பூரம் போட்டு விளக்கேற்றுறீங்க. இது மொதல் விஷயம், எளிமையான விஷயம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் பிள்ளை வந்து ஒன்று சொல் பேச்சையே கேட்க மாட்டேங்குது, அதுக்கு ராகு தசை நடக்குது, ராகு தசை நடக்குது, ராகு சரியில்லை, ராகு வந்து பாருங்க 6 8 12 இருக்கா, அப்போ பிள்ளை எப்படி சொல் பேச்சு கேட்கும்? அந்த பிள்ளையும் சமாதானப்படுத்துறதுக்கு வழி இருக்கா? எத்தனையோ வழிகள் இருக்குது. இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா எளிமையான ஒரு இதுதானே, தலைப்பு தானே கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பிள்ளை குளிக்கிற தண்ணியில் இவ்வளோண்டு பச்சை கற்பூரம் போடுங்க, கொஞ்சோண்டு கோமியம் போடுங்க, இவ்வளோ கல் உப்பு போடுங்க, பிள்ளையை குளிக்க சொல்லுங்க. இது 100% பிள்ளை ஆடணும், பிள்ளை அமக்கலம் பண்ணணும், பிள்ளையினால் அசிங்கப்படணும் அப்படின்னு 20% குறைக்கும், 20% தான் குறைக்கும். இப்படி பல வழிபாடுகள் இருக்குது, புரியுதுங்களா? சரி, இது வந்து ஒரு எளிமையான யுக்தி அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி செய்யுங்க.
அதுக்கடுத்து வீடு பெருக்கி வீடு மொழுவும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து பாருங்கள் தினம்தோறும் மொழுவாங்க. இப்போ நாங்கள்லாம் தினம்தோறும் வீடு முழுகிற ஒரு ஹேபிட் அப்படின்றது இருக்குது. ஒரு சிலர் வந்து பாருங்கள் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் தான் முழுகுவாங்க. என்ன கேட்டால் தினம்தோறுமே முழுகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. முடியும் அப்படின்னா, முடியல அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் பண்ணிக்கோங்க, கட்டாயம் கிடையாது. அப்போ வீடு முழுகும் போது என்ன பண்ணுங்க, இவ்வளோண்டு பச்சை கற்பூரமும் இவ்வளோ கல்லுப்பும் போட்டு வீடு முழுகுங்க. அப்போ வீட்டில் வந்து பாருங்கள் தினம் தினம் ஏற்படக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களும் காணாமல் போயிடும். அம்மா இதுக்கு ஏதாவது அத்தாட்சி இருக்கா அப்படின்னா, ஆன்மீகத்தையும் விஞ்ஞானத்தையும் நம்ம ஒன்று சேர வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது எக்ஸ்பிளேஷன் அப்படின்றது, விளக்க உரை அப்படின்றது கொடுக்கவே முடியாதுங்க. அத்தாட்சி என்ன அப்படின்னா நம்ம கண்ணில் பார்க்கறது தான். பொதுவாக நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணும்போது எங்கே சிவனை காமி அப்படின்னு சில பேர் வந்து கிண்டலாக கேட்கறது உண்டு. நீங்கள் சிவனை நீங்கள் வந்து உணரதான் முடியும், சிவனை பார்க்க முடியாது. காற்றை உணர்றீங்க, காற்றை பார்க்க முடியுமா? பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க சிவனடியார்கள், அதை வந்து இங்கிலீஷில் அழகாக சொல்லுவாங்க, you can feel his presence everywhere but you can't see him அப்படின்னு. அவரை பார்க்குற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் ஆகலை, அவரை பார்க்குற அளவுக்கு நம்ம பெரிய ஆளானா நம்ம இந்த சாமானிய வாழ்க்கையில் வாழவே மாட்டோம் இல்லைங்களா? அதுக்கும் மேலே அவரை பார்க்க முடியும் கனவுல, அதுக்கும் மேலே அவரை நேராக பார்க்க முடியுமா? நேரில் பார்த்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் வந்து பாருங்க இந்த மாதிரி நம்மள மாதிரி சாமானிய வாழ்க்கையில் வாழவே இல்லை, மனிதங்களை விட்டு ரொம்ப தள்ளி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் நீங்கள் வந்து ஒன்றா வந்து கம்பேர் பண்ணிக்காதீங்க, அதுக்கு பதில் கிடைக்காது சரிங்களா? இது வந்து பாருங்க ஒரு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும் வீடு முழுகும் போது நம்ம பண்ணுறது சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க நம்ம கற்பூரம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா? கற்பூரம் ஏற்றி பகவான்கிட்ட வேண்டுவோம். வேண்டும் போது அந்த கற்பூரத்தில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் வச்சு நீங்கள் பகவான்கிட்ட வேண்டுங்க. நீங்கள் வேண்டது இல்லைன்னா கடவுள் கேட்க மாட்டாரா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. கடவுளுக்கு நம்ம பேசுறது எல்லாமே கேட்கும். நம்ம வேண்டுறது, கதறது, கஷ்டப்படுறது எல்லாமே கடவுளுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு தாத்பரியம் என்ன அப்படின்னா, அந்த கற்பூரத்தில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் வச்சு நம்ம வந்து வேண்டும் போது நம்மளோட வேண்டுதல் சட்டுன்னு பலிதமாகும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம். அதனால் நீங்கள் வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நம்ம தீர்த்தம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தீர்த்தத்தில் கண்டிப்பாக கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், ஒரு 2 துளசி போட்டுக்கோங்க, ஒரு ஏலக்காய் போட்டு அந்த தீர்த்தத்தை வைங்க. அந்த தீர்த்தத்தை தினம்தோறும் நம்ம குடிக்கணும். இதில் என்னம்மா தாத்பரியம் அப்படின்னா, இதுலேயும் வந்து பாருங்கள் நம்ம உடலுக்கு நிறைய நல்லது செய்யக்கூடிய ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரத்துக்கு அந்த தன்மை இயற்கையாகவே உண்டு. அதனால தான் தீர்த்தம் துளசி போட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஏலக்காய் போட்டு இந்த பச்சை கற்பூரம் போட்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதையும் மீறி ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது இது வந்து பாருங்க நம் ஆன்மாவை சுத்தம் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக வீடை சுத்தம் பண்ணுங்க. பூஜை ரூமில் இந்த மாதிரி மெழுகும் போது வீட்டில் இருக்க எதிர்மறை ஆற்றல்கள் போகும், திருஷ்டி, ஓம்பல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு அந்த விளக்கு ஏற்றும் போது பச்சை கற்பூரம் போடுறது, கற்பூரம் ஏற்றும் போது பச்சை கற்பூரம் போடுறது, பிள்ளைங்க அடங்கல்னா குளிக்கிற தண்ணியில் போடுறது, புருஷனே அடங்க மாட்டேங்கிறாங்க குளிக்கிற தண்ணியில் கொஞ்சோண்டு போடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் புருஷன் எங்களை வந்து ரொம்ப சூப்பராக பார்த்துப்பாரா, எங்கள் மேலே உயிரே விடுவாரா அப்படிலாம் கிடையாதுங்க. இது வந்து பாருங்கள், ஒரு நல்லது நடக்கணும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது ஒருத்தவங்களை கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவனே பல விதத்தில் முயற்சி பண்ணுறான் அவங்களை கெடுக்கிறதுக்கு. ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அந்த மாதிரி பன்மடங்கு நம்ம முயற்சி அப்படின்றது பண்ணணும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நல்லது நடக்கிறதுக்கு நம்ம பல விதத்தில் முயற்சி பண்ணோம். அதில் ஒரு முயற்சி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ணலாம். இதுக்கும் மேலே நிறைய விஷயங்கள் இருக்குது, இனி வரும் பதிவுகளில் பார்க்கலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.